வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டு இருக்காங்க. சந்திரகலா, நான் இது நாள் வரைக்கும் என்னென்னமோ பர்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம், ஆனால் அக்கா இதுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு விடை கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்ன சொல்கிற, எனக்கு சுத்தமாக ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது, மைதிலி தான் நம்ம வீட்டு நகையை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, இது கண்டிப்பாக திட்டமிட்டு செஞ்ச சதிமா, இதை நம்பாதீங்க, இவ்வளோ பேர் இந்த மண்டபத்தில் இருக்காங்கம்மா, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் கரெக்டாக எப்படி மைதிலி தான் எடுத்திருக்காங்கன்னு அவங்க பையன் மட்டும் சோதனை போட்டு பார்க்குறாங்க. ஏன்னா துர்கா ரூம்குள்ளே அவங்க போனதை நான் பார்த்தேன், அப்போனா வேறு யாருமே போல, இவங்க போனதை தான் பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, இது எல்லாம் திட்டமிட்ட சதிமா, நம்ம சித்தி தான் இவங்க பையில நகையை வந்து போட்டிருக்காங்க. என்னடி நாடகம் பண்ணிட்டு இருக்கியா, பாத்தியாக்கா உன் பொண்ணு என் மேலேயே வந்து பழி போட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது உண்மையை தானே சொல்ல முடியும். உடனே நம்ம ராஜா வந்து கடுப்பாயிட்டாங்க. நிச்சயம் அவங்க இது மாதிரிலாம் செஞ்சிருக்கவே மாட்டாங்கன்னு மைதிலிக்கு ஆதரவாக நிற்கிறாங்க. தம்பி வேணாம் தம்பி, எனக்கு ஆதரவாக பேசாதீங்கிற மாதிரி மைதிலி வந்து மனசில் வந்து நினைக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து, என்னப்பா இது நாள் வரைக்கும் அவங்கள பார்த்ததே இல்லை, அவங்க எடுத்திருக்கவே மாட்டாங்கன்னு எதை அடிப்படையில் வச்சு நீ இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, அவங்க என்னோட சொந்தம், அதுக்காக தான் பேசுகிறேன். என்னது உன்னோட சொந்தமா, எந்த வகையில் சொந்தம்னு சொல்லுங்க மாப்பிள்ள அப்படின்னு அந்த இடத்துல சந்திரா வந்து செம்மையாக கோத்து விட்றாங்க நம்ம ராஜாவை. அப்பன்னு பார்த்து, அவங்க என்னோட அத்தையோட மருமக அப்படின்னு சொல்லும்போது, என்னது அத்தையோட மருமகளா, ஒன்றும் புரியல, எந்த வகையில் அத்தை சொல்லுங்கிற மாதிரி கேட்குறாங்க. நான் அவங்கள இப்போதான் பார்த்தேன் சமீபத்தில், அதனால தான் அப்படின்னு அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி 2 நாள் முன்னாடி பார்த்த உடனே இவங்க என்னோட சொந்தக்காரங்கன்னு சொல்ல வேண்டியதானே, இது நாள் வரைக்கும் எதுவும் சொல்லாமல் இருக்க, சபையில் இப்போ வந்து எல்லாம் சொல்லான் இருக்கியா, நீ சொன்ன வரைக்கும் போதும். இல்லை அத்தை நான் இப்போ எல்லாத்தையும் சொல்லிடுறேன். இவனே சொல்லலான் இருக்கான். இப்போன்னு பார்த்தா அவனை தடுத்து நம்ம அந்த ஃபோட்டோ ஆதாரத்தை காட்டினா மட்டும்தான் இவனை அடித்து துரத்துவாங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு, நீ ஒன்றும் சொல்ல வேணாம்ப்பா, இதை நீ முன்னாடியே சொல்லியிருக்கணும், எங்கள் ரேவதியோட வாழ்க்கை எப்படி எல்லாம் போயிருக்குன்னு நான் இப்போ சொல்கிறேன்க்கா, ஒரு நிமிஷம் இருங்க நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொன்னோன்னே நம்ம ரேவதிக்கு ஒன்றும் புரியல, என்னடா அது என்னென்னமோ வந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து சாமுண்டேஸ்வரி முன்னாடி வந்து காட்டுறாங்க. பாருக்கா, இவனுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகிருக்கு, இந்த மாமியாரோட மருமக தான் இந்த மைதிலி தெரியுமா, இந்த ஆதாரத்தை உன்கிட்ட காட்டணும் காட்டணும் தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க. என்ன மாப்பிள்ள என்ன நடக்குது இங்கே? ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கங்க, நான் ரேவதி கழுத்தில் தாலி கட்டுறேன்னு சொல்லவே இல்லை, நீங்கள் தான் அந்த ஏற்பாடை வந்து பண்ணீங்க, அதனால தான் நான் கட்ட வேண்டியதாக சூழ்நிலையாச்சுங்கிற மாதிரி சொல்லும்போது ரேவதி இவ்வளோ நேரம் கார்த்தி வந்து லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அது எல்லாம் பிம்பம்லாம் உடஞ்சி அப்போனா இவர் கல்யாணம் ஆனவரா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரேவதி. அப்போன்னு பார்த்து, ரேவதி இப்போ புரியுதா, நீ என்னமோ உன் புருஷனை தலைமையில தூக்கி வச்சு தாங்கு தாங்கு தாங்குனியே, இப்போ என்ன ஆச்சு தெரிஞ்சுக்கிட்டியா? இதுதான் இந்த ராஜாவோட முகமே. இதை தெரியாமல் தான் இத்தனை நாளாக நீங்கள் எல்லாரும் அவரை தூக்கி வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குனீங்க அப்படின்னு சொல்லும்போது அச்சச்சோ எல்லாமே தெரிஞ்சிருச்சே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லி ராஜராஜனும் நம்ம மயில் வாங்கணும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. மாப்பிள்ள இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. என்னக்கா எல்லா விஷயமும் தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு இன்னமும் இவரை போய் மாப்பிள்ளைங்கிற என்னால் ஜீர்ணிக்கவே முடியல அப்படின்னு சொல்லும்போது யோசிக்கிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. சம கோபத்தின் உச்சத்தில் இருக்காங்க. முதல்ல அமைதியாக இருங்க அத்தை, நான் சொல்கிறத கேளுங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம். நான் ஒன்றும் விருப்பப்பட்டு தாலி கட்டுறேன்னு சொல்லி நின்னதே இல்லை. நீங்கள் தான் உங்கள் கௌரவத்தை காப்பாற்றணும்னு சொன்னீங்க, அதனால தான் நான் இப்படியெல்லாம் வந்து நிற்க வேண்டிய சூழ்நிலையாச்சுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. உடனே சரிப்பா தம்பி, நீ சொன்னபடி எங்கள் அக்கா தான் தாலி கட்ட சொன்னாங்க. ஒருவேளை தீபா போயிட்டா ஓகே, அதனால நீ தாலி கட்டிட்ட. சரி தீபா இப்போ இருக்கிறான்னு வச்சுக்கேன். உடனே செமையாக வந்து கார்த்தி வந்து கோவப்படுத்துகிறாங்க அந்த இடத்துல. ஏங்க தேவையில்லாமல் வந்து பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க, அவருக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே பிடிக்காது. ஏமா பிடிக்காது சொல்லி தான் பார்ப்போமே. தீபா இருக்காங்கன்னா தெரிஞ்சிருந்ததுக்கு அப்புறமும் நீ இப்படிலாம் தாலி கட்டுவியா? நீ ஒன்று சொத்துக்காக ஆசைப்பட்டிருக்கணும், இல்லை எங்கள் வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணால் உனக்கு காலகாலத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, அந்த காரணத்துக்காகவும் நீ இது மாதிரிலாம் செஞ்சுருக்கலாம் இல்லைன்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சாமுண்டேஸ்வரி, அக்கா இவளெல்லாம் நீ மன்னிக்கவே கூடாது, நீ யார் என்ன ஏதுன்னு உனக்கு இத்தனை நாளாக தெரியாமல் இருந்துச்சு, ஆனால் இப்போ தெரிஞ்சிருச்சுல, நீ என்ன பண்ண போற சொல்லுக்கா அப்படின்னு சொன்னோன்னே என்ன பண்ணுறதே தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. அத்தை இது எல்லாமே வந்து தெரியாமல் நடந்தது தான், அவர் நம்ம குடும்பத்துக்காக ஏகப்பட்ட உதவியெல்லாம் செஞ்சுருக்காங்க, அதெல்லாம் நினச்சி பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே எப்படி இருந்தாலும் இந்த விஷயத்தை தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நான் எல்லாத்தையும் வந்து நிரூபிக்க போகிறேன்டா, உன்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம், இனிமேட் நீ இந்த வீட்லேயே இருக்க முடியாது, நீங்கள் எதுவும் பேசாதீங்க மாப்பிள்ளை, எனக்கு உங்கள் மேலே வச்சுருந்த நம்பிக்கை எல்லாமே வந்து வீணாயிடுச்சு, நான் என் பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளையை தான் தேடி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சேன் தவிர நீங்கள் கல்யாணம் ஆனவராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு என் பொண்ணை வந்து கொடுத்துருக்கவே மாட்டேன். பாட்டி இந்த விஷயத்த வந்து நம்மக்கிட்ட சொல்லவே இல்லையே, இத்தனை நாள் வரைக்கும் அவங்களும் இந்த உண்மையை வந்து மறைச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நடந்த விஷயம்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம மைதிலி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நாங்கள் இவருக்கு பொண்ணு கொடுத்தது இது எல்லாம் உண்மைதான், ஆனால் நடுவில் என்ன நடந்துச்சு தெரியுமா? அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் சண்டையும் சச்சரவுமாவே அவங்க வாழ்க்கை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் போயிடுச்சுன்னு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அவங்களுக்கு மனைவி இருந்தாங்க, அவங்கள பாட்டு பாட வச்சு பெரிய லெவல் கொண்டு வரணும்னு அவங்களும் ஆசைப்பட்டாங்க. ஆனால் கடைசியில் அந்த ஆசை ஆசையாகவே போயிடுச்சு அப்படின்னு ஒரு ஸ்டேஜில் நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் அப்படியே வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதை கேட்ட உடனே கார்த்தி மாட்டுக்கும் அப்படியே வந்து சோகமாக வந்து நிற்கிறாங்க. தீபாவோட ஞாபகார்த்தமாக இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி.
சாமுண்டேஸ்வரி மாப்பிள்ளை மேலே கோவப்பட்டு பிரயோஜனமே இல்லை, நம்ம தான் இந்த விஷயத்த கேட்டு தெரிஞ்சிருக்கணும். திடீர்னு அவர் மாட்டுக்கும் தாலி கட்டு கட்டுன்னு சொன்னனா அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லும்போது அவரை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ இந்த பொண்ணும் சொல்கிறாங்க, நம்ம எந்த மாதிரி சூழ்நிலையில் இருந்தோன்னு உனக்கே நல்லா தெரியும். இது மாதிரி நம்ம தேடினா கூட ஒரு மாப்பிள்ளை வந்து கிடைக்க மாட்டாங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல. நம்ம ராஜராஜனும் ஆமாம்மா அவர் மேலே என்னம்மா தப்பு இருக்குன்னு வீட்டில் இருக்கிற எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏய் உங்கள் அக்காவுக்கு மீறி ஏதாவது பேசுவீங்களா? அமைதியாக இருங்க, எதுவாக இருந்தாலும் நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம். உங்கள் அக்காவோட வாழ்க்கையில் நீங்கள் எதுவும் பேச வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லைன்னு சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் அமைதியாகிட்டாங்க. அக்கா நீ என்னக்கா முடிவு எடுக்க போகிற? நீ பேச வேண்டிய இடத்துல உன்னை பேசவே விடாமல் இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு நீயே ஒரு முடிவெடு. அது நல்லதாக இருந்தாலும் சரி, இவனை மன்னிக்கிறதா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒன்று முடிவு பண்ணு. எல்லாரும் நம்மளே பார்த்துட்டு இருக்காங்க. இப்போதைக்கு துர்காவோட கல்யாணத்தை வந்து பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே, மாப்பிள்ளை உங்கள் மேலே செம கோவத்தில் இருக்கேன், அந்த கோவம் போவாது. இருப்பினும் தப்பெல்லாம் உங்கள் மேலே மட்டும் இல்லை, என் மேலேயும் இருக்குது. நான் உங்ககிட்ட கல்யாணம் ஆனவரா இல்லையான்னு கேட்டிருக்கணும். அதை பற்றி எதுவும் கேட்காம நீங்கள் தான் சரியான மாப்பிள்ளை அப்படின்னு சொன்ன எல்லாமே தப்பு தான் அப்படின்னு அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. அக்கா என்னக்கா நீ பேசுறதெல்லாம் பார்த்தா சாஃப்டாக இருக்கு. இவன் இனிமேட் நம்ம வீட்டு பொண்ணுக்கு மாப்பிள்ளையெல்லாம் இருக்க வேணாம், இவன் அப்படியே போட்டோம், அதுதான் சரியான முடிவு. நானே அவசரப்படாத சாமுண்டேஸ்வரி, எல்லாத்துக்கும் பொறுமை வேணும், நிதானமாக வந்து நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லும்போது மைதிலி வந்து இது மாதிரி ஒரு மாப்பிள்ளை உங்களுக்கு கிடைச்சது தங்க மாதிரி இருக்கும், தயவு செஞ்சு ஒத்துக்கங்க. நீ எதுக்குமா இவனுக்கு ஆதரவாக வந்து பேசுகிற, எனக்கு நீ பேசவே கூடாது, அமைதியாரு அப்படின்னு சொல்கிறாங்க சந்திரகலா.